கெமாஸ் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் ஜெயபாலன் கந்தையா நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குநராக பதவி உயர்வு பெற்றார். நெகிரி செம்பிலான் மாநில கல்வி துறைக்கான ஆரம்ப பள்ளி மற்றும் பாலர் பள்ளி உதவி இயக்குனர் தனபாலன் நாராயணன் மாநில கல்வி தலைமை உதவி இயக்குநராக பதவி உயர்வு பெற்றதைத் தொடர்ந்து காலியான அப்பதவிக்கு கெம்மாஸ் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயபாலன் கந்தையா நியமிக்கப்பட்டார். அதற்கான நியமன கடிதத்தை மாநில கல்வி இயக்குனர் டத்தோ டாக்டர் ரோஸ்லான் அவரிடம் இன்று வழங்கினார். அவரின் அந்த நியமனம் எதிர்வரும் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி நடப்புக்கு வருவதாக தகவல் உறுதிப்படுத்தியது. தமிழ் பள்ளி வளர்ச்சிக்காக மிக சிறப்பாக பணியாற்றி சேவையாற்றி வந்த திரு ஜெயபாலனின் அந்த பதவி உயர்வு மிகவும் பொருத்தமானது என மாநில தமிழ்ப்பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் காளிதாசன் முத்துசாமி மற்றும் மாநில தமிழ்ப்பள்ளி உருமாற்ற தலைவர் டத்தோ கனகா அவர்கள் அவருக்கு புகழாரம் சூட்டி பாராட்டினர்.